என்று
இரும்பினாலே கோட்டை போட்டா இலகி விடும் என்று சொல்லி
இரும்பினாலே கோட்டை போட்ட இழகி விடும் என்று சொல்லி போட்டாக
அங்கே தங்கத்தாலே கோட்டை போ, தங்கத்தாலே கோட்டை போ,
போட்டாக
தானுரகி போகுமே.
போகுமென்றோகே தங்கத்தாலே கோட்டை போட்டாக
இங்க அக்கா தங்க 8 பேர் இந்த முப்பூரம் அந்த நதி அங்க காஞ்சிபுரம் செங்கல்வா, அங்க காஞ்சிபுரம் செங்கல்வா அவ கட்டுடனே கோட்டை போ.
பேரோகே செங்கல் வாங்கி செங்கல் வாங்கி கோட்டை போட்டாக அவரோ கட்டுடனே.
இப்படியாக காளியர்கள் 8 பேரும்
8 பேர்களும்.
காஞ்சிபுரம் செங்கலையை வாங்கி கட்டுடனே கோட்டை போட்டு வருகிறார்.
ஆமா சரிதான்.
அவ எப்படி கோட்டை போடுகிறாளே ஆனா
எப்படி சுவாமி?
ஒன்றா நல்ல படித்தளமா
ஆம்படித்தளமாக
ஓலை பூஜாவடியா
ஜாவடியாக
இரண்டா நல்ல படித்தளமா
படித்தளமாக
ரத்தினத்தால் மேடைகளாம்
மேடைகளாக
அங்க மூன்றா நல்ல படித்தளமா
மாம்படித்தளமாக
முத்து காட்டும் சாவடியா
அடியாஜாவடியாக
நாளா நல்ல படித்தளமா
இத்தளமா படித்தளமாக தளமாக
ஐயா படித்தளம் அது நடந்தாடும் மேடைகளாம்.
மேடைகளோக ஆமபடித்தளமாக
ஐந்தா நல்ல படித்தளம் ஆணை கட்டும் சாவடி
டித்தளமோக சாவடியாக படித்தளமோக
ஆறா நல்ல படித்தளம் அது யாக பூசாலைக
சாவடியாக
ஏழா நல்ல படித்தளம்
படித்தளமோக
எழுந்தாடும் மேடைக
மேடைகளோக
எட்டா நல்ல படித்தளம் இங்கே இலைப்பாரும் மண்டபம் ஒன்பதா நல்ல படித்தளம் அங்க ஓலை போஷாவடி அங்க பத்தா நல்ல படித்தளமா
படித்தளமோக மண்டபங்கள் படித்தளமோக சாவடியாக படித்தளமோ படித்தளமாக ளமாக
படித்தளம் பந்தடிகும் மேடைகளா
மேடைகளோ
படித்தளம்.
ஆமபடித்தளமோக.
இப்படியாக காளியர்கள் 8 பேரும் ஆண்டவன் பகவான் இடமதியிலே வரத்தையெல்லாம் வாங்கி கொண்டு முப்புறத்திலே கோட்டை போட்டு ஆண்டு வருகிறார்.
ஆமா. சரி. ஆமா. ஆண்டு வருகிறார்கள்.
அப்படி ஆண்டு வரும்போது கோட்டை போட்டு கொடியும் கட்டி கொடிமரம் நட்டி கொடிமரத்துல பட்டும் கட்டி ஆண்டு வருகிறார்.
என்ன எப்பா கொடிமரம் நட்டி, ஆமா, ஆண்டு வருகிறார்கள்.
அப்படி ஆண்டு வரும்போது தங்க செப்பு பட்டயத்திலே காளியர்கள் 8 பேரு என்ன எழுதுறார்?
ஆமா. எப்ப என்ன எழுதி போட்டிருக்கா?
அதாவது மூவாசையின் கீழ் அடங்கி ஒடுங்கி வாழுகின்ற முப்புடாதி கோட்டை இந்த முப்புறங்கோட்டை என்று சொல்லி தங்க செப்பு பட்டயத்திலே எழுதி கோட்டைக்கு வெளியே தொங்க விட்டார்.
சரி. ஆமா. சரி. ஓடி. ஆமா. ஆமையா.
அதையும் மீறி இங்க யாரும் வந்தீர்களே ஆனால்
எப்ப ஆடா பிறந்த ஆடவர் யாரும்?
அவர்கள் தலை துண்டிக்கப்படும் என்று சொல்லி எழுதி வைத்தார்.
ஓடி.
அப்படி இருக்கும்போது அக்கா தங்கை 8 பேரும் என்ன செய்கிறார்?
ஆமா. சரி. என்ன செய்தா?
ஆண்டவன் பகவான் இடத்திலிருந்து 103 லிங்கங்களையும் வாங்கினோமே, 103 லிங்கங்களையும் பூஜை செய்ய வேண்டும் என்று சொல்லி அக்கா தங்கை 8 பேரும் பூஜை செய்ய வேண்டுமானால் அதற்கு தேவையான பொருட்கள் வேணும், பொருட்களும் வேணும் என்று சொல்லி நந்தவன தோட்டத்திற்கே வருகிறாள்.
ஆமா. சரி. பூஜை செய்ய வேண்டும் ஆமா. ஆமோ. ஏப்பா அத்தனை பொருள் வேணும். ஆமா. சரி. ஆமையா.
நந்தவன தோட்டத்திலே வந்து அக்கா தங்கை 8 பேரும் எண்ணுகிறாள்.
வந்து என்ன?
அதாவது நம்ம கையாலே மலர் எடுத்தோமானால்,
ஆமா. ஏப்பா காம்பு அழுகி போகும் இல்லையா?
நகத்தால் எடுத்தோமானால் நசுங்கி போகும், விரலால் எடுத்தோமானால் வெம்பிவிடும் என்று சொல்லி காளியர்கள் 8 பேரும் என்ன செய்கிறாள்?
ஏப்பா நசுங்கி போகும். சரிதான். ஆமா. சொல்லி என்ன செய்கிறா?
பொன்துரண்டி போட்டு பூ மலர்களை எல்லாம் பறித்து கொண்டு ஆண்டவன் பகவானுக்கு வாங்கின லிங்கத்திற்கு நூதனமா பூஜை செய்து வருகிறார்.
ஆமா. சரிதான். ஆமா. ஏப்பா 8 பேரும் பூஜை செய்கிறா.
இரவும் பகலுமா பூஜை செய்து வருகிறார்.
ஆமையா.
அவ எப்படி செய்து வருகிறாள் தெரியுமா?
எப்படி சுவாமி?
ஆற்று மணல் தான் குவித்து, ஆற்று மணல்,
அத்து மணல் தான் குமித்தேங்க,
ஆற்று மணல் தான் குவித்து தான்
தான் குமித்தோங்க.
அருணாலிங்கம் பிடிப்பாளா,
அருணாலிங்கம் பிடிப்பாளா, பிடிப்பாளா பிடிப்பாளோ.
அருணாலிங்கம் பிடிப்பாளா,
அவளோ அருணாலிங்கம் பிடிப்பாளோ, அருணாலிங்கம் பிடிப்பாளோ.
அவ சேத்து நல மணல் குவித்து சேத்து
சேர்த்து நல்லா மணல் குமித்துங்க,
சேத்து நல மணல் குவித்து மணல்
மணல் குமித்தோ
சிவனாலிங்கம் பிடிப்பாளாம்,
சிவனாலிங்கம் பிடிப்பாளா,
சிவனார்லிங்கம் பிடிப்பாளாம் பிடிப்பா.
பிடிப்பாளோ. அவளோ சிவனார்லிங்கம் பிடிப்பாளோ, சிவனார்லிங்கம் சிவனார்லிங்கம் பிடிப்பாளோ.
இப்படி அக்கா தங்க 8 பேர்,
பேரோங்க
அக்கா தங்க 8 பேர் இந்த முப்பூரம் கோட்டையே
எட்டு பேரோங்க கைதாங்க ஓந்தோங்க வாரோங்க எழுது வைத்தோங்க செய்வாரோங்க எட்டு பேரோங்க லிங்கங்கள் கோங்க வரபோதோங்க
படுவலிங்கம் எடுத்துவை பகவான் பூஜை செய்வார். சொக்கலிங்கம் எடுத்துவை அங்க சொக்கர் பூஜை செய்துவார். அக்கா தங்க 8 பேர் 103 லிங்கத்தி இப்படி பூஜை செய்து வாரப்போ இந்த கைலாச மாமலை
மலையில்ங்க பகவானோங்க வேண்டோங்க மோதோங்க
கடவுளான பகவான் இங்க காஞ்சல் அது வருகுத, இங்க சக்தி அது குறையுத, இங்க அப்படியே இருக்கும்போது அப்படியே இருக்கும்போது இங்க என்ன என்ன
மோதோங்க இருக்கும் போதோ நடக்குதையோ
அப்படி அட்டகாளி 8 பேர் இங்க கோட்டை போட்டு வாழ்ந்துவா. இந்த 103 லிங்கத்தில் அப்படி பூஜை அது செய்துவார்.
அரபோதோங்க இங்கத்தீகோங்க செய்துவாராக
அப்படி செய்து வரும் நாளையே கைலாசம் தணிகிற, கைலாசம் தணிகிற அங்க காளி கோட்டை
உயர்கிறதோ அந்த காளி கோட்டை.
இப்படியாக அக்காதங்க 8 பேரும் என்ன செய்கிறார்?
ஆ 8 பேர்களும் ஆமா.
படுவலிங்கம் எடுத்து வைத்து பகவான் பூஜை செய்து வருகிறார்.
சரிதான். யாரு போடுதா கோலங்க?
சொக்கலிங்கம் எடுத்து வைத்து சொக்கர் பூஜை செய்து வருகிறார்.
ஆமா.
சிவனார்லிங்கம் எடுத்து வைத்து ஓம்
ஆமோ.
சிவனார் பூஜை செய்து வருகிறார்.
சரிதான்.
அப்படி செய்து வரும்போது கைலாசம் தனியுது, காளிகோட்டை உயருது.
ஆமையா. சரி. எப்ப நாளுக்கு நாள் காளி கோட்டை உயர்ந்து கொண்டு இருக்கிறது.
ஏன்னா ஆண்டவன் பகவான் இடத்தில் இருக்கக்கூடிய 103 லிங்கங்களையும் வாங்கி வந்தா இல்லையா, அதனை வச்சு பூஜை செய்யக்கூடிய மகிமையினால.
என்ன? ஆமா. சரிதான்.
அப்படி இருக்கும்போது கைலாசம் இருளாச்சு, காளிகோட்டை வெளிச்சமாச்சு.
ஆமையா.
ஆன போதிலும் ஆதி சக்தியான பார்வதியால் பார்க்க ஆண்டவன் பகவான் என்ன இப்படி இருக்கார, சக்தி இல்லாம இருக்கார என்று சொல்லி ஆண்டவன் சிவபெருமானுக்கு சக்தி வர வேண்டுமானால் பாலாபிஷேகம் செய்ய வேண்டும்,
என்ன என்ன செய்தார்? ஆமா. சரி. ஆமா. என்ன செய்யணும்? ஏப்பா முதல்ல ஒரு கோயில் இருள் அடைஞ்சிருந்தா கும்பாபிஷேகம் பண்ணணும்.
பண்ணணும்
அத மாதிரி பகவானுக்கு பல பல அபிஷேகங்கள் செய்யணும்.
ஆமா, பல அவசியம் தான் பல அருள்கள் வந்து அவருக்கு கிடைக்கும் பாத்துக்கோங்க.
ஆமா.
ஆமா, சக்தி இருந்தாதான்
ஆளுக்கு அருள் வரணும், என்னென்ன செய்யணும்?
ஆளுக்கு அருள் வரணும்னா ரொம்ப ஒண்ணும் செய்ய வேண்டாம்.
ஆ
இந்த மாதிரி பனி நேரத்தை கொஞ்சம் சந்தனத்தை கரைச்சி பூசினா போதும், அப்படியே கிடு கிடு கிடுன்னு வந்துடும் பாத்துக்கோங்க.
அது செய்ய வேண்டாம்னே. ஏன்னா பசுவ மாடு பார்த்தியா? பசுவ மாடு அதோட வயிறு ஒரு கங்கை.
ஆமா, சரி, என்ன ஒரு தீர்த்தம் வரும்ல?
அந்த கங்கையில இருந்து என்ன வரும்? அந்த லட்சுமி தீர்த்தத்தை தொளிச்சா ஆளுக்கு அருள் வந்துடும்.
ஏ அப்ப ஆளுக்கு அருள் வந்துருமோ?
ஏன்னா மேல தொளிக்க மட்டும் கூடாது, 3 மடங்கு குடிக்கணும்.
ஓ, 3 மழை குடிச்சிருந்தோம் அப்படியே காட்டை பார்க்க ஓடுவாங்க பாருங்க, அருள் வந்து அந்த மாதிரி ஓட்ட யாரும் ஓட முடியாது பாத்துக்கோங்க.
ஆமா. சரிதான். ஆ ஆமா.
அப்படி இருக்கும்போது அதாவது ஆண்டவன் பகவான் சக்தி இல்லாம இருக்கார, அதனால அஷ்டதிக்கு பாலர்களை வரவழைத்து
சரி. ஆமா. என்ன?
வரவழைத்து
திருப்பார் கடலிலே சென்று தேவாமிர்தம் எடுத்து வர சொல்ல வேண்டும் என்று சொல்லி அஷ்டதிக்கு பாலர்களை வரவழைத்தார்.
அப்போ என்று சொல்லி அப்படி என்ன என்ன சாமி, என்ன என்னம்மா?
அப்பா பாலர்களே, இங்க பாத்தீங்களா, ஆண்டவன் பகவான் கைலாசத்துல சக்தி இல்லாம இருக்காரு,
ஆமா, அருள் இல்லாம பொருள் இல்லாம இருக்காரு.
பொருள் இல்லாம இருக்காரு.
ஆமா, இருக்காரு இருக்காரு.
அதனாலே திருப்பார் கடலிலே சென்று பால் அமிர்தம் எடுத்து வாருங்கள் என்று சொல்ல
அப்போ எடுத்து வாருங்க, அவருக்கு அவசியம் பண்ணி அருளை ஏத்தி விடுவோம்.
ஓடுவோம்
ஆமா, ஏத்தி விட்டா நல்லா இருக்கும் அவருக்கு பின்ன.
என்று சொல்லி அஷ்டதிக்கு பாலர்கள் 8 பேரும் கைலாசம் அலை கடந்து, அதாவது அந்த காலத்தெல்லாம் மண்பாண்டங்கள் தான் உண்டு.
ஆமா, கடந்து என்னம்மா? மண்பானைகளை தான் கொண்டு வருவாங்க.
ஆமா,
இந்த காலம்ல பித்தளை பாத்திரம், செம்பு பாத்திரம்.
அது இப்போ உள்ள காலத்துல.
இப்போ ஆமா, இப்போ சின்ன இப்போ வந்துருச்சு பாத்துக்கோங்க. உடு பாத்திரம், விண்டர் ஸ்டீல் பாத்திரம் பாத்துக்கோ. ஆமா, ஏதோ என்ன பாத்திரம்
ஒட்டவும் செய்யாது.
காலம் மாற மாற பழசும் மாறிட்டே தான் வருது,
அம்மோ காலம் கரிகாலம் ஆகி போச்சுடான்ற மாதிரி ஆகி போச்சு.
ஆயிப்போச்சு.
என்ன செய்ய?
அப்படி இருக்கும்போது அஷ்டதிக்கு பாலர்கள் 8 பேரும் திருப்பார் கடலுக்கே வந்து தேவ அமிர்தங்களை எடுத்தார்கள்.
என்ன வந்து கடைஞ்சி கடையோ கடனு கடைஞ்சி எடுக்காங்க.
கடைந்து எடுத்துக்கொண்டு வரும்போது ரொம்ப சுத்தி வந்தோம்.
ஆமா ஆமா, ரொம்ப சுத்தி வந்தோம்.
போகும்போது சீக்கிரமா போகணும்,
ஆமா, ஷார்ட்டா பேருன்னு குறுக்கு வழியில பேருன்னு பாத்துக்கோங்க.
ஷார்ட்டா போகணும், குறுக்கு வழியா போகணும்.
ஆமா
தொலைவு ரொம்ப தூரம் இருந்தா என்ன செய்யலாம்?
ஆமா, என்ன செய்யலாம்? போக முடியாத குறுக்கு வழி தான் போய் ஆகணும் பாத்துக்கோங்க.
ஆமா, குறுக்கு வழியில தான் போகணும்.
ஆமா, போவேல நடக்க கொஞ்சம் சோமதரமா கொஞ்சம் கலகலப்பா போகணும்.
ம் ம் அதாவது தொலைவு ரொம்ப தூரம் இருந்தா ஏதாவது பாட்டு பாடிட்டு போகலாம்.
எப்படி போகலாம் கலகலப்பா? என்ன பாட்டு பாட்டே போலாம். நல்ல பாட்டா படிப்பியா நீ?
இவர்கள் 8 பேரும் வரணும்னா எங்கோடி வரணும்?
எங்கோடி வருவோம்?
முப்புறங்கோட்டை வழியாத்தான் வரணும்.
அந்த பாதை ஷார்ட்டான பாதை.
ஷாட்டான பாதை.
ஆமா
முப்புறங்கோட்டையிலே என் தாயான முப்புடாதி ஆண்வாட அடிக்கக்கூடாது, ஆண்கள் யாரும் வரக்கூடாதுன்னு கோட்டை போட்டு ஆண்டு வராள.
ஆமா ஆமா, இருக்கால.
ஆனாலும் வர்றவங்க சும்மா வராங்களா?
என்ன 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 செய்தாங்க?
ஆண்டவனை திருப்புகழை பாடிக்கொண்டு வருகிறார்கள்.
எப்படி எப்படி பாடுகிறார்கள்?
எப்படி பாடிக்கொண்டு வருகிறார்களே? ஆனா பார்வதி என் மணவாளனே சம்போ
எப்படி எப்படி அம்மா?
சம்போ சங்கராவே சங்கராவே
சிவ சம்போ சங்கரா, பால் கூடங்கள் சுமந்து வாரோம்,
சாம்போ சங்கராவே சாம்போ சங்கராவே சிவ சிவ சாம்போ சங்கராவே.
நாங்கள் பால் கூடங்கள் சுமந்து வாரோம்.
நாங்க பால்.